ஹாய் சொந்தங்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். எல்லாரும் எப்படி கொண்டாடுனீங்க? இப்போ வந்து சாயங்காலம் ஆயிட்டு வீட்டுக்குள்ளேயே ஒரே தான் அடைஞ்சு கிடக்கிறதா இருக்குது. அதனால இப்படியே வெளியில சும்மா அப்படியே நடந்து போவோம் காத்தோட்டமா அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி எடுக்க போவோம், அப்புறம் அக்கம் பக்கத்தில் வந்து பேசுவோம், அப்புறம் வெளியில தான் பாத்திரம் தேய்ப்போம், அப்போ ஒரு வேடிக்கை பார்ப்போம். இந்த மாதிரி நிறைய இருக்கும். இங்கே பொறுத்தளவு வேற நம்ம எங்கே போய் நம்ம உட்காந்து பேசுறது. இப்படியே வந்தோம். இங்கே பாருங்க, சீத்தா காய் வந்து அழகா காய்ச்சி தொங்குது. இது வந்து காய் தான், இது வந்து பறிச்சாலும் வந்து பழுக்காது.
ஆ.
அப்படியே வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிற மாதிரியே கிடக்கும். இங்கே வந்து சிட்டினா அப்படிதானே இருக்கும். அப்படியே வாக்கிங் வந்தோம். இங்கே வந்து சீத்தா மரம் நம்ம குவார்டர்ஸ் கிட்டேயே தான் இருக்கும். யாருனாலும் பறிச்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே பறிச்சுட்டு போகலான்னு வந்தோம். வாங்க இருக்குதான்னு தேடி பார்க்கலாம். இங்கே பாருங்க, அப்படியே குண்டு குண்டா காய்ச்சி தொங்குது. அப்படியே சீத்தா காய் தொங்குது தொங்குதுன்னு என்னதுன்னு தெரியல, சீத்தா காய் தொங்குது. இங்கே பாருங்க, செடிக்குள்ள வந்து எப்படி நல்லா மறைஞ்சிருக்குன்னு, நல்லா கிளி சவுண்டு எல்லாம் சூப்பரா இருக்குது. மாமா வந்து ஒரு கொப்பை வளைச்சிட்டாங்க. அதுல வந்து ஒரு பழுக்கக்கூடிய காய் தான். நம்ம இப்போ பறிச்சு போட்டோம்னா ஒரு நாள் இன்னைக்கு நைட்டுக்குள்ள வந்து பழுத்துரும் அந்த சீத்தா காய் வந்து. இந்த சீத்தா காயில வந்துட்டு எப்படின்னா, இந்த பாருங்க, ஒரு மாதிரி விரிசல் வந்து இங்க ஒரு மாதிரி ரெட் கலர் மாதிரி ஒரு கோடு வரும் பிங்க் கலர்ல, அப்படின்னா தான் பறிக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வருவோம். வந்து இப்படியே வாக்கிங் நடந்துட்டு இப்படியே சாயங்காலம்.